உங்களை பார்த்தோன்னே இந்த ஜீனுக்கு சிக்கான் ஜிக்கு ஜீனுக்கு சிக்கான்
திரும்பி பண்ண சொல்லிடாதீங்க, ஆல்ரெடி டெலிகாஸ்ட் ஆயிடுச்சு, பயங்கர வைரல் ஆயிடுச்சு அது.
ஆமாமா,
Amazing. Amazing is a less word actually. Beautiful contestant, beautiful judges, including me.
S ஐயா
<laughs> Okay.
நிஜமான டேலண்ட்டை என்கரேஜ் பண்றது, தப்புனா தப்பு, ரைட்னா ரைட்டுன்ற மாதிரி தான் நாங்க எல்லாருமே பேசுறது.
கரெக்ட்.
கண்டென்ட்காகவோ இல்ல வந்து சும்மா வந்து பில்டப் கொடுத்து அந்த மாதிரிலாம் கிடையாது.
மேம், உங்க லைஃப்ல உங்க டான்ஸுக்கு ஜட்ஜ் யாரு மேம்?
வேண்டாமே வேண்டாம், வேணாங்க, அதுதான் இன்னும் கொடுமை.
இல்ல வீட்ல யாராவது இருப்பாங்கல்ல உங்க டான்ஸுக்கு வந்து கமெண்ட் பண்றது?
வீட்ல இருக்கவங்க எல்லாரும் நம்மள கிளி கிளின்னு தான் கிளிப்பாங்க எப்பவுமே. It's not very easy. ஏன்னா சம்டைம்ஸ் கொஞ்சம் ஹர்ட்டிங்காக இருக்கும், கட்ட கண்டஸ்டன்ஸ்க்கு ஃபீல் பண்ணுவாங்க. தட் அவங்க பெட்டர்மெண்ட்டுக்காக தான் சொல்கிறோம், ஹர்ட் பண்ணணுன்றது சொல்றது கிடையாது.
யாராவது உங்களை திட்டினா அது ஹர்ட் ஆச்சுன்னா அது ஏறாது.
ஆமா.
ஸோ அதுக்கு தான் we will tell them nicely. அதான் சொல்லுவாங்களே, அந்த ஸ்டிக்கும் உடையக்கூடாது, பாம்பு சாகக்கூடாது.
அவ சிரிச்ச சிரிப்பில் நூறு பேர் செத்து போயிட்டான்.
நாளைக்கு எல்லாம் ஆட்டோ பின்னாடி இல்ல பாருங்களேன்.
இந்த ஷோ இவங்களை எப்படி மாத்திருச்சுன்னா பல பஞ்ச் டயலாக் பயங்கரமா பேசுறாங்க.
ஐயோ, எல்லாரும் வந்து நம்மள தான் பாக்குறாங்களோ.
கரெக்ட். Rambha சார், விவேக் சார் சொல்ற மாதிரி
Sir sir Rambha sir.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் பிசிஆர் மகாராஜா தைலம்.
Food sponsored by Thavasukutti Biryani, our branches at Anna Nagar, Arumbakkam, Avadi, Maduravoyal, Pallavaram, Pallikaranai, Ramapuram, Tambaram.
ஆரம்பமாகிவிட்டது நடனங்களின் சாம்ராஜ்யம், பிரம்மாண்ட கனவுகளின் சாகச மேடை. Jodi, are you ready? Ladies and gentlemens, இந்த வீடியோஸில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, நம்ம இப்போ விஜய் டிவியில் இருக்கோம். ஜோடி are you ready செட்டோட vlog-க்காக தான் நான் வந்திருக்கேன். ஸோ அதுக்காக தான் இந்த ஹெவி பில்டப் எல்லாம் வந்து எடுத்து வச்சிருக்கேன். சரி, பேமெண்ட் கரெக்டாக வந்துடும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்கு. சரி, அப்படிலாம் இல்லைங்க, சும்மா ஏதாவது ஒன்று பண்ணுவோமே அப்படிங்கிறதுக்காக தான். Sridevi மேம், அழகே பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன், நீ என் மனைவியாக வேண்டும் என்று அழகிய லைலா rambha மேம் இருக்கிறாங்க. சாண்டி மாஸ்டர், நடனங்களின் சாம்ராஜ்யம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி யூனிக்கான ஸ்டெப்புகோட சாம்ராஜ்யம் அப்படிங்கிறது நம்ம சாண்டி மாஸ்டர். அவங்க கூட நம்ம வந்து பேசலாம். வெயில் அடிக்குது, அதெல்லாம் பார்க்க மாட்டோம், வேலை தான் முக்கியம். வாங்க போகலாம். Are you ready guys? நீங்கள் ரெடியா? Jodi are you ready season two beautiful judges Sridevi ma'am, Rambha ma'am, வணக்கம் மேம். உங்களுக்கு வந்து நல்லா இருக்கீங்களா மேம்?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கும். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். உங்களை பார்த்தோன்னே இந்த ஜீனுக்கு சிக்கான் ஜிக்கு ஜீனுக்கு சிக்கான் அந்த பாட்டு ஞாபகம் வருது.
திரும்பி பண்ண சொல்லிடாதீங்க, ஆல்ரெடி டெலிகாஸ்ட் ஆயிடுச்சு, பயங்கர வைரல் ஆயிடுச்சு அது.
ஆமாமா, Correct ma'am. மேமை பார்த்தோன்னே எனக்கு இந்த அழகிய லைலா அப்போ அப்போ இருந்த டைம் எல்லாம் வந்து பயங்கரமா வந்து ஞாபகம் வருது மேம்.
ஐயோ, நாங்க
சரி, எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும்? ரொம்ப அழகா இருக்கீங்க ரெண்டு பேரும்.
thank you.
So எவ்வளோ என்ஜாய் பண்றீங்க இந்த சீசன் டூ ஜோடியை?
ஆக்சுவலாக நான் சீசன் டூ ஜோடி பார்த்தீங்கன்னா it's amazing. Amazing is a less word actually.
Okay,
Because அவ்வளோ பியூட்டிஃபுல் கண்டஸ்டன்ட்ஸ் இருக்கிறாங்க, அவ்வளோ பியூட்டிஃபுல் எல்லாமே செட் பார்த்தீங்கன்னா, அவ்வளோ beautiful judges and including me.
yes ஐயா
Okay.
<laughs> And uh, Sandy Master, my favorite, and all the choreographers are very nice.
No doubt ma'am.
And of course, Vijay T V is a home. So I'm we are enjoying a lot.
Great ma'am, super ma'am. நீங்க மேம்?
இப்போ சீசன் டூ வந்து ரொம்ப ஒரு அஹ், எதிர்பார்ப்போட ஆரம்பிச்சோம். ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் சீசனுக்கு அப்புறம், ஏன்னா அது ஒரு நல்ல பயங்கரமா எல்லாம் பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. செகண்ட் சீசன் எப்படி இருக்க போகுது, கண்டஸ்டன்ஸ் வரவங்களாம் எப்படி இருக்க போறாங்கன்னு. பட் ஆக்சுவலா எதிர்பார்த்ததை விட இன்னும் சூப்பர்பா பயங்கர டஃப் கொடுக்குறாங்க ஒவ்வொருத்தரும்.
ஆமா.
பயங்கரமான காம்படிஷன் இருக்கு, நல்லா பண்றாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஏன்னா ஒரு இன்னும் நல்ல ஒரு ஷோ. அதாவது நிஜமாலே there is nothing like you know கண்டென்ட்டுக்காகவோ இல்லை வந்து சும்மா வந்து பில்டப் கொடுத்து அந்த மாதிரிலாம் கிடையாது. நிஜமான டேலண்ட்டை என்கரேஜ் பண்றது, தப்புனா தப்பு, ரைட்னா ரைட்டுன்ற மாதிரி தான் you know so நாங்கள் எல்லாருமே பேசுறது.
கரெக்ட்.
So we really having fun. Rambha ma'am சொன்ன மாதிரி நாங்கள் நல்லா என்ஜாய் பண்றோம். ஆமா, எங்களுக்கு ஷூட்டிங் மாதிரியே தெரியல, நாங்கள் பாட்டு ஜா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம்.
இல்ல
இங்க ஜட்ஜஸ் பேனல் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு கலகலப்பாவே இருக்கும்.
இருக்கும் இல்லையா?
ஆமா, அது எவ்வளோ லேட் ஆனாலும் ஷூட்டிங் அதே மாதிரி தான், அந்த எனர்ஜியோட தான் இருப்போம் எப்பவுமே.
இருக்கும்.
ஸோ செட்டே வந்து it's become like home for us.
Ah
So அப்படியே கண்டினியூஷன் ஆகுது. இன்னும் பல சீசன்கள் ஜோடி are you ready வரணும்னு I always pray.
இந்த ஜட்ஜ் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் மேம். ஏன்னா அவ்வளோ டஃப் காம்படிஷன் கொடுப்பாங்க ஒரு ஒரு கண்டஸ்டன்ஸுமே. எப்படி சூஸ் பண்ணுவீங்க, இது ஓகே, இது பெஸ்ட், இது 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 இப்படி பண்ணலாம், இந்த எல்லோ கொடுக்கலாம், இது கிரீன் கொடுக்கலாம் அப்படிங்கிற அந்த சூஸிங்கே வந்து பயங்கர டஃப்பாக இருக்கும். ஸோ rambha மேம் சொல்லுங்க ma'am.
Based on the uh, அன்னைக்கு நடந்த பெர்ஃபார்மன்ஸ் வச்சும் அப்புறம் uh, அவங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க, and at the same time அவங்க கான்செப்ட் என்ன, அவங்க எக்ஸ்பிரஷன்ஸ் என்ன, எஸ்பெஷலி the heroes dance எப்படி பண்ணுறாங்க, இதுதான் பார்த்து நாங்கள் பண்ணுவோம்.
பெர்ஃபார்மன்ஸ் வச்சு. ம் ம்
அவங்க choreography, everything in mind, we keep in mind and we judge.
super ma'am.
It's not that
ஒரு சில டைம் உங்களுக்கே டஃப் ஆயிரும்ல? இல்ல?
மொனோட்டோனஸாக இருக்கக்கூடாது.
ஆமா.
ஏன்னா சம்டைம்ஸ் இங்கே நல்ல டான்சர்ஸ் இருப்பாங்க, டான்ஸ் டான்ஸாக பண்ணிட்டு அப்புறம் வந்து ரிப்பீட்டட் ஸ்டெப்ஸ் சும்மா அது அதெல்லாம் we keep in count, because டான்ஸ்ன்றது வேர்ல்டில் நிறைய டா குட் டான்சர்ஸ் இருக்கிறாங்க. பட் இருந்தாலும் நாங்கள் வந்து அதில் செலக்ட் பண்ணுறது டான்ஸ் டான்ஸாக இல்லாமல் எங்களுக்கு எல்லாம் all in all all round, because Jodi it's like jodi. First of all ஜோடின்றது பேர், பேரை எப்படி ஆடுறாங்க அதில் அதுதான் முக்கியம். And how they are expressing and how they're be, அவங்க பாடி லாங்குவேஜ் எல்லாமே பார்ப்போம் நாங்கள். பார்த்துட்டு தான் we would select the jodi.
Great, super ma'am. Ma'am உங்க லைஃப்ல உங்க டான்ஸுக்கு ஜட்ஜ் யாரு மேம்?
வேண்டாவே வேண்டாம், வேணாங்க.
இல்ல வீட்ல யாராவது இருப்பாங்கல்ல உங்க டான்ஸுக்கு வந்து கமெண்ட் பண்றது?
அதுதான் இன்னும் கொடுமை. வீட்ல இருக்கிறவங்க எல்லாரும் நம்மள கிளி கிளின்னு தான் கிழிப்பாங்க எப்பவுமே. அது ஜஸ்ட் ஆட்டோமேட்டிக்கா. பட் இல்ல, ஆக்சுவலா வந்து ஜட்ஜிங் நீங்க சொன்ன மாதிரி It's not very easy.
ம். ஆமா.
ஏன்னா சம்டைம்ஸ் கொஞ்சம் ஹர்ட்டிங்கா இருக்கும், கட்ட கண்டஸ்டன்ஸ்க்கு ஃபீல் பண்ணுவாங்க. பட் ஆனா அது வந்து என்ன வந்து அவங்களுக்கு கன்வே ஆகணுமோ அது சொல்லி தான் ஆகணும். You know that is what அவங்க பெட்டர்மெண்ட்டுக்காக தான் சொல்றோம், ஹர்ட் பண்ணணுன்றது சொல்றது கிடையாது.
Correct correct.
அண்ட் இந்த கிரீன் லைட் எல்லோ லைட்லாம் பிளான் பண்ணிலாம் பண்றது இல்ல. நாங்க எல்லாருமே வந்து மார்க்ஸ் மார்க்ஸ், இண்டிவிஜுவல் மார்க்ஸ் இருக்கு.
டிஸ்கஸ் பண்ணி.
ஸோ அந்த ஸ்கோரிங்ல ஈக்குவல் பண்ணி தான் லாஸ்ட்ல ஃபைனல் என்ன கலர் வருதுன்னு அவங்களுக்கு போகும்.
ம் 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 ம்
ஸோ அதனால வந்து இந்த கலர் தான் இவங்களுக்கு கொடுக்கணும் அதுன்னு அப்படி கிடையாது.
இல்ல.
இன்னும் மைன்யூட் மார்க் டிஃப்ரென்ஸ்ல கூட கலர் சேஞ்ச் ஆகலாம் அண்ட் இன்னும் டிசிஷன்ஸ் மாறலாம். ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் யாருக்கு என்ன தோணுதோ அது எல்லாமே வந்து பாயிண்ட் எடுத்து தான் பண்ணுறோம். So it's very genuine I feel. And எது தோணுதோ அது we tell it out you know. So but நம்ம கண்டஸ்டன்ஸும் எல்லாருமே ரொம்ப ஸ்போர்ட்டிவாக எல்லாம் இன்னும் சொல்றது எல்லாமே வந்து மாத்திட்டு அடுத்தது இம்மீடியட்டாக தே பவுன்ஸ் பேக். ஸோ அது ரொம்ப முக்கியம் இல்லையா?
ம் ம் கரெக்ட்.
ஸோ அது சொன்னாங்களே விட்டுடலாம், அடுத்த அடுத்த வாரம் கூட அதே மாதிரி பண்ணலான்னு இல்லாமல் உடனே மாற்றிட்டு திரும்பி தேல் பவுன்ஸ் பேக். ஸோ அது ஒரு ரொம்ப நல்ல விஷயம். அண்ட் வீ ஜட்ஜு வந்து யார் ஜட்ஜு நல்ல ஜட்ஜுன்னெலாம் எனக்கு தெரியாதுங்க. என்னோட டான்ஸுக்கு இவங்களோட டான்ஸுக்கு எல்லாருமே ஃபேன்ஸ் தான்.
ஐயோ, சூப்பர். அஃப்கோர்ஸ் அஃப்கோர்ஸ் சொல்லவே வேண்டாம். rambha சார், விவேக் சார் சொல்ற மாதிரி அந்த டயலாக் இன்னும் மைண்ட்லயே இருக்கும். rambha சார் மீட் பண்ணிட்டோம் சார் அப்படிங்கிற மாதிரி. Yes madam.
இல்ல சார், அப்படியெல்லாம் இல்லை. Because judging is very important. ஒரு இதுங்க இம்பார்ட்டன்ட் பொசிஷன் கொடுத்துருக்காங்கன்னா we worked so hard and came, so that's why we are sitting here.
Correct ma'am.
So the same kind of hard work நாங்கள் அவங்கக்கிட்டையும் எதிர்பார்ப்போம். மேபி அவங்களும் இந்த எங்களை இடத்துல உட்காந்து ஜட்ஜ் பண்ணுவாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. We hope so they'll also come in future. And one thing I always remember while judging என்னன்னா, நாங்கள் வென் நான் எப்போவுமே இப்போ நானே அங்கே ஆடும்போது, ஓகே நான் தப்பு, I'm a human being, நான் தப்பு பண்ணுவேன், இல்லை நான் கரெக்டாக பண்ணுவேன், நான் சூப்பராக பண்ணுவேன். பட் இருந்தாலும் how I expect the other people to treat me, அதுதான் நான் எதிர்பார்ப்பேன். ஸோ அப்படி தான் நானும் அவங்களுக்கு ஜட்ஜ் பண்ணுவேன். Because I always think யார் பெர்ஃபார்மர் அங்கே நின்று எங்கள் ஜட்ஜ்மெண்ட் கேட்குறாங்களோ, I always feel that I am standing there.
ம் wow.
And if I do a mistake, I'll accept. I want, but the mistake also, I want them to tell me in such a way that it should, அது என்னை ஹர்ட் பண்ணக்கூடாது, என்னை வந்து அதை மைண்டில் ஏறணும். யூஸ்வலி ஹியூம் நீங்கள் யாராவது உங்களை திட்டினா அது ஹர்ட் ஆச்சுன்னா அது ஏறாது.
ஆமா ஆமா.
ஸோ அதுக்கு தான் we will tell them nicely. இது நல்லா இருந்தாலும் ஈவன் ஸ்ரீ மேம் ஒரு சாண்டி மாஸ்டர் எல்லாருமே வந்து so nicely we will tell. அதான் சொல்லுவாங்களே, அந்த ஸ்டிக்கும் உடையக்கூடாது, பாம்பு சாகக்கூடாது, அப்படிதான்.
What what வேற லெவல் பஞ்ச். சூப்பரா இருக்கு rambha மேம், சீரியஸ்லி. நாளைக்கு எல்லாம் ஆட்டோ பின்னாடி, லாரி பின்னாடி எல்லாம் இதுதான் வந்து நாங்க எழுத போறோம்.
இல்ல, அதை சொல்லுவாங்களே, அது பழமொழி எல்லாம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான். ஸோ அவங்களுக்கு
இந்த ஷோ இவங்களை எப்படி மாத்திருச்சுன்னா பல பஞ்ச் டயலாக்ஸ் பயங்கரமா பேசுறாங்க.
இல்ல பாருங்களேன்,
ஐயோ எல்லாரும் பார்த்து நம்மளதான் பாக்குறாங்களோ இருக்கு.
கரெக்ட். அடுத்து தமிழ் போயம் ஒரு புக் ஒன்று ரிலீஸ் பண்ணுவான்னு நினைக்கிறேன் ஷோ முடியறதுக்குள்ள.
ஆமா.
இல்ல இல்ல, அந்த மாதிரி தான் வி திங்க்குங்க. ஏன்னா I don't want to hurt them, you know. If they are rude to us also, we'll tell them nicely. One, two, three mistakes, okay. Fourth mistake, no, you'll see a different we. So அந்த மாதிரி.
Super great. So thank you so much ma'am. அடுத்தது start ஆக போகுதுன்னு நினைக்கிறேன்.
Thank
ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி சிரிச்ச முகமா ஹாப்பியா பாசிட்டிவா இருங்க ma'am.
sure, thank you.
Thank you so much.
Thank you. Bye.
Thank you thank you thank you so much.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் பிசிஆர் மகாராஜா தைலம்.
Food sponsored by Thavasukutti Biryani, a branches at Anna Nagar, Arumbakkam, Avadi, Maduravoyal, Pallavaram, Pallikaranai, Ramapuram, Tambaram.